குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி. எல்லாரும் சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்களா? யார் யார் என்ன சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? எங்க சவுண்டே காணோம். எல்லாரும் சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்களா? ஓகே, சாப்பிடுங்க. மிஸ் வந்து யார் சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறேன். பிரணீதா, பிரணீதா என்ன சாப்பிட்றீங்க?
எள்ளுண்டு.
கடல உருண்டையா? வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. ஆ வச்சுக்கோங்க, எடுத்து ஆ ஆ வச்சுக்கோங்க. மகிழினி என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிடுங்க. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பு.
கடலைப்பருப்பி. Very good. Navaneetha என்ன சாப்பிட்றீங்க?
சிசு.
சிப்ஸு சாப்பிடுங்க. யாஸ் சித்து என்ன சாப்பிட்றீங்க?
ராம்.
வேர்க்கடலை சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க?
கடலை.
வேர்க்கடலை சாப்பிடுங்க. சிகா என்ன சாப்பிட்றீங்க?
எள்ளுண்டு.
எள்ளு உருண்டை. Very good. Sathanya என்ன சாப்பிட்றீங்க?
கருண்டா.
கடல உருண்டை. Very good. Arudra என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பு.
கடலை பருப்பி. Very good. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பு.
கடலை பருப்பி. Very good. Sreeja என்ன சாப்பிட்றீங்க? கடலை பருப்பி. வெரி குட், சாப்பிடுங்க. கௌசிக் என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர் சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க எடுத்து. யாஸ்மின் என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. Very good. Sushanth என்ன சாப்பிட்றீங்க?
திட்டு.
சிப்ஸு. வருண் என்ன சாப்பிட்றீங்க? இங்கே பாருங்க, வருண் வந்து கம்பு முளை கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி முளை கட்டிய தானியங்கள் சாப்பிட்டாதான் உங்களுக்குலாம் நிறைய சத்து வரும், சரியா? இது மாதிரி நீங்களும் அம்மாட்ட சொல்லி செஞ்சு தர சொல்லி எடுத்துட்டு வாங்க. வெரி குட். வருண் சாப்பிடுங்க, வச்சுக்கோங்க. பிரணீத் என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. ஆ வச்சுக்கோங்க. யுதர்சன் என்ன சாப்பிட்றீங்க? கடலை பருப்பி சாப்பிடுங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
ஏற்கலை.
வேர்க்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. தியா என்ன சாப்பிட்றீங்க?
ஆப்பிள்.
ஆப்பிள் வேர்க்கடலை. Very good. Jayasika என்ன சாப்பிட்றீங்க? ஆப்பிள் சாப்பிட்றீங்களா? வெரி குட், அந்த கையில் சாப்பிடுங்க. மகிழான் என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பு.
கடலை பருப்பி வேர்க்கடலை. Very good. Pranika என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. Very good. நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க?
சிசு.
சிப்ஸு. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? ஆப்பிள். Very good. இளையா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர் சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? மதுசாலினி மிச்சர். யாசிகா என்ன சாப்பிட்றீங்க?
விட்டுது.
மிச்சரு சாப்பிடுங்க. இன்னைக்கு யார் சத்தான சிற்றுண்டி வச்சிருக்கிறது? வருண் வச்சுருக்காங்க. வருண் டெய்லியுமே வந்து முளைக்கட்டிய தானியங்கள் கொண்டு வராங்க. அவங்க வந்து இன்னைக்கு கம்பு முளைக்கட்டி தானியத்தில் கம்பு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் யார் சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கிறவங்க? வேர்க்கடலை வச்சுருக்கிறவங்க, கடலப்பருப்பி வச்சுருக்கிறவங்க, இதெல்லாம் சத்தான சிற்றுண்டி, சரியா? நீங்களும் இந்த மாதிரி டெய்லியும் சத்தான சிற்றுண்டி தான் எடுத்துகிட்டு வரணும். பிஸ்கட்டு, மிச்சரு, முறுக்கு இதே டெய்லியும் கொண்டு வரக்கூடாது, சரியா? ஓகேவா?
ஓகே, சாப்பிடுங்க.